Hi friends, இன்றைக்கி நம்ம மசாலா பொருட்களை நல்லா வறுத்து அரைச்சி ஒரு சூப்பரான பீப் கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் இப்போ ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் நான் ஒரு 5 வத்தலை போட்டுக்கிறேன். ஒரு 5 காஷ்மீர் வத்தல் அதையும் சேர்த்து போட்டுக்கிறேன். போட்டு நல்லா இதை வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துட்டோம். இப்போ இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் இதில் சேர்த்துருவோம். தேங்காவை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ தேங்காவை இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம். இப்போ நம்ம 1.5 ஸ்பூன் மல்லி இதில் சேர்த்துப்போம். ஒரு சின்ன துண்டு ஜாதி பத்திரி அதையும் சேர்த்துப்போம். கொஞ்சமாக பட்டை அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன அன்னாச்சி பூ அதையும் சேர்த்துப்போம். கொஞ்சமாக கல்பாசி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 கிராம்பு, 2 ஏலக்காய் அதையும் சேர்த்துக்கிறோம். பெருஞ்சீரகம் 3/4 ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் கடுகு அதையும் சேர்த்துப்போம். இதை சேர்த்து நல்லா இதையும் வறுத்துக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு வறுத்துட்டோம். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சு ஆற வச்சுருவோம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ நான் ஒரு தக்காளி இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இதை நல்லா வதக்கிடுவோம். இதையும் இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சுருவோம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நான் ஒரு 2 வெங்காயம் இப்படி சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். நான் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு வதக்கி விட்டோம். நான் கொஞ்சம் ரொம்ப இலை எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். ஒரே ஒரு பிரியாணி இலை அதையும் இதில் சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கறியை இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு விசில் போடாமல் இந்த அளவு மூடி வச்சுருவோம். நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லாமே நல்லா ஆறிட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துப்போம்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இதை எடுத்து வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இப்போ இதில் சேர்த்துக்குவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற தக்காளி இதில் சேர்த்துருவோம். இப்போ அதில் நான் கொஞ்சம் கொத்தமல்லி இலையாக பிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதையும் இதில் சேர்த்துருவோம். இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் நல்லா. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு 6 விசில் போட்டு எடுத்துப்போம். இப்போ 6 விசில் வந்துட்டு நம்ம திறந்து பார்த்துருவோம். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு கறி நல்லா வெந்து வந்துட்டு இப்போ எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்மளுடைய பீஃப் கறி ரெடி ஆகிட்டு இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, சாதம், சப்பாத்தி, புரோட்டா இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அப்படியே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்கள்.